ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குரு வாழ்க. வணக்கம். அனைத்து ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் ஏ கே குரு சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்கும் வந்து மாற்றங்கள், அதாவது நம்ம வாழ்க்கையில் ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் சரி, ஒரு முன்னேற்றத்துக்கு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு சுப முகூர்த்தம் திருமணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல் ஒரு குழந்தை பாக்கியம் இல்லைங்க சாமின்னு சொல்கிறவங்க, அதே போல் புதுசாக வீடு கட்ட முடியுமா, ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் முடியலைங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து அன்றாட மனிதர்கள் வந்து சந்திக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ வழி பிறக்கும், அதே போல் இந்த பன்னெண்டு ராசிக்கு கிரகங்களும் எப்போ வந்து சேர்ந்து அவங்களுக்கு பலன நன்மையான பலனை செய்ய போகிறதுங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அது குறிப்பாக இந்த தை மாதம் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா தை பிறந்தா வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தை மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த சுப காரியங்கள் நன்- செய்யலாம், எந்த தடைப்பட்ட விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு ஒற்றுமை இல்லை, உடல்நிலை வந்து ஒரு வீட்டிலே குடும்பத்தில் பிரச்சனை, பண கஷ்டம், ஒரு வேலை கிடைக்குமா, நிரந்தரமான ஒரு வேலை, ஒரு அல்லது ஒரு பதவி உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கிடைக்குமான்னு ஏங்கிக்கிட்டு இருப்போம். ஸோ அந்த மாதிரி நினைக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம தை மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சுபமான நிகழ்ச்சி, சுபமான ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குமே சரி. ஸோ அந்த வகையில் நம்ம இன்னைக்கு வந்து தை மாதத்துக்குரிய பலன்கள் பார்க்குறோம். ஏன்னா இந்த தை மாதங்கிறது தமிழர் திருநாள், உழவர் திருநாளாக கொண்டாடுறோம். ஸோ எல்லாருக்குமே இந்த தை மாத உழவர் திருநாள் வாழ்த்துக்களை ஃபஸ்ட்டு சொல்லிக்கிறேன். அதே போல் இந்த தை மாதத்தில் முக்கியமாக நம்ம கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லேயும் தை எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். ஏன்னா நம்ம ஒரு சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, ஒரு புதிய தொழிலாக இருந்தாலும் சரி, ஏதோ நம்ம நல்லது நடக்குமா நடக்காத ஏங்கிக்கிட்டு இருக்கவங்களுக்கு வந்து இந்த தை மாதம் கை கொடுக்கும். அது எல்லா ராசிக்குமே இந்த தை மாதம் அனுகூலமான பலன்களை செய்ய போகுது. அதே போல் இந்த தை மாதம் சிறப்புகள் ச- இருக்கு. முக்கியமாக இந்த தைப்பூசம் வருது. அதாவது பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு தான் இந்த தைப்பூசம் வருது. தை மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ அனைத்து ராசினருமே சரி, இந்த தைப்பூசத்துக்கு வந்து ஒரு தடவையாச்சும் இந்த முருகப்பெருமான், சிலவங்க அஹ், பழனிக்கு தான் போகணும், திருப்பரங்குன்றம் போகணும், திருச்செந்தூர் போகணும் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இல்லை. உங்களுக்கு அருகில இருக்கிற எந்த ஒரு முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி போயிட்டு நீங்கள் வழிபாடு செய்வது நல்லது. ஏன்னா தைப்பூசத்துக்கு அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதே போல் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு முருகர் தலம் இருக்குது. இருந்தாலும் மேக்சிமம் போக முடியாதானே நான் அந்த பன்னெண்டு ராசி சொல்லையில சொல்கிறேன். அப்படி போக முடியாதவங்க கண்டிப்பாக அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்காச்சும் கண்டிப்பாக போயிட்டு வரணும். போயிட்டு உட்காந்து அமர்ந்து சாமி கும்பிட்டுட்டு உங்களால் முடிஞ்சதை செஞ்சுட்டு வாங்க. ஒரு அர்ச்சனையோ இல்லை மாலையோ வாங்கி போட்டு வாங்க. அது மிகச் சிறப்பாக இருக்கும். எதுவுமே வந்து தை மாதம் வரக்கூடியது, ஏன்னா இப்போ மார்கழிலேருந்து வரக்கூடிய நாட்கள் ஒரு ஆறு மாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லுவோம். ஸோ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்தில் வந்து நம்ம வந்து வழிபடுறது ஆன்மீகத்தை வந்து போகிறவங்களும் சரி சூப்பராக இருக்கும். தெய்வ வழிபாடு பண்ணுறது அனுகூலமாக இருக்கும். ஏன்னா அந்த மாதம் தான் வந்து தேவர்களுடைய கண் விழிக்கக்கூடிய மாதம். ஸோ அவங்களுடைய அருளாசி உங்களுக்கு எல்லாருக்கும் கிடைக்கும். அதுவும் கலியுக கடவுள் முருகப்பெருமானுடைய ஆசி கிடைக்கணும்னா கண்டிப்பாக தைப்பூசத்துக்கு போங்க. அதே போல் இந்த மாதத்தில் சுப முகூர்த்த தினங்கள் நிறையா இருக்குது. பார்த்தீங்கன்னா தை மாதம் பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம், தை இருபத்தி மூணு ஒரு முகூர்த்தம், தை மாதம் இருபத்தி அஞ்சில் ஒரு முகூர்த்தம் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து சுப முகூர்த்த தினங்கள். இந்த நாட்களை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு சுப காரியங்களும் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சி. எப்படி பொங்கல் பொங்குதோ அது மாதிரி எல்லா குடும்பத்திலையும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு மாதமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் அமைக்கும். நம்ம ஒவ்வொரு ராசிக்கு உள்ள பலனை நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்ப்போம். அந்த வகையில் நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்கு தை மாத பலன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பொதுவாக சிம்ம ராசினாவே ஒரு சிங்கமோட ஒரு கர்ஜனை கொண்ட ராசி. அதில் பிறந்தவங்களும் சரி அப்படி தான் இருப்பாங்க. தான் போகிற போக்கில் போயிட்டே இருப்பாங்க. எந்த விஷயத்தாலும் அவங்க வந்து அவங்களா செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக சிறப்பாக முடிப்பாங்க. தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவங்க. அவங்களுக்கு அந்த தன்னம்பிக்கை மாதிரியே வந்து இப்போ இந்த மாதமும் தன்னம்பிக்கையான மாதமாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா அவங்களுடைய ராசிநாதனுடைய சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து சூரியன் செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கிரன் புதனோட சேர்ந்திருக்கார். ஸோ சூரியன் செவ்வாய் மேக்சிமம் சிம்ம ராசியில பிறந்தவங்க, சிம்ம லக்கணத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக அரசு சார்ந்த விஷயத்துல ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க இருப்பாங்க. ஒன்று அரசு வேலை இருக்கணும், அப்படி இல்லைன்னா அரசு உதவி பெறக்கூடிய ஒரு ஜாப்ல இருக்கணும், அப்படி இல்லைன்னா அரசு சார்ந்த விஷயம் அவ்வளோ அனுகூலமாக கிடைக்கும். ஸோ இதான் சிம்ம ராசியோட ஒரு நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிப்பாக அது இருக்கும். ஸோ இந்த சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஆறில் சூரியன் இருக்கிறனால எதிரிகள் இருந்து உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதே போல் வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அரசு சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை உங்களுக்கும் இந்த மாதம் வந்து அந்த இருந்து ரிலீஃப் ஆயிருவீங்க. அதே போல் அரசியலை சொல்லிக்கணும் அப்படிங்கக்கூடியவங்களுக்கும் இந்த மாதத்தில் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு அர அரசியலில் செல்லக்கூடிய அமைப்பு உருவாகும். ஏன்னா அரசியலில் போக போகணும்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சூரிய பகவான் ஆதிக்கம் இருக்கணும். ஸோ அந்த கண்டிப்பாக இந்த அரசியலில் வந்து இருக்கேன் சாமி, கொஞ்சம் நமக்கு அந்த புதிய பொறுப்புகள் நமக்கு கிடைக்குமா சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் சிம்மராசி என்பதுக்கு நல்லா இருக்குது. ஆறில் இருக்கும்பொழுது உங்கள் உங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்குங்க. சூரியன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பதவி உயர்வுக்கான கிரகங்கள், ராஜ கிரகங்கள். ஸோ ராஜ கிரகங்கள் சேரும்பொழுது உங்களுக்கு பதவி உயர்வு, ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைய போகுது. அதே போல் சுக்கிரன் ஆறில் சுக்கிரன் போது யாரெல்லாம் வந்து வாகனத்தை வைத்து பிழைக்கக்கூடியவர்களோ அவங்களுக்கு அந்த வண்டி வாகனத்துக்கு கூடியான அந்த கடன் தொகையை அடையக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். கடனை அடைச்சிருவீங்க. கடன் அடைக்கக்கூடிய அந்த பாக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதே போல் மனைவழி மூலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையுதுங்க. அதே போல் ஆறாம் பாவம் சொல்லக்கூடிய யாரெல்லாம் வந்து தீராத உடல் பிணி, ரொம்ப நாளாக மருந்து மாத்திரை சாப்பிட்றேன், உடம்பு சரியாயுமான்னு சொல்லக்கூடியவங்களுக்கு இந்த மாதம் வந்து நீங்கள் வந்து அந்த பிணிலிருந்து விடுபடக்கூடிய மாதமாக இருக்கும். ஏன்னா ஆறில் இருக்கும் பொழுது அந்த நோய்க்கு அது கண்டிப்பாக தீரும். ஏன்னா சூரிய பகவான் வந்து நமக்கு இருக்கும்போது ஆத்ம பலம் கூடும். ஸோ உங்களுக்கு இந்த மாதம் வந்து உடல் தேகம் பலப்படும். நீங்காத நோய்கள், பிணி பிணிகள் மாத்திரை சாப்பிட்றவங்க அது வந்து ரிலீஃப் ஆயிடுவீங்க. நான் சாமி மருத்துவமனையிலே போய் சாப்பிட்டே இருக்கேன், ரிலீஃபே கிடைக்கலங்கும் போது கண்டிப்பாக இந்த மாதம் நோய் குணமாகக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். அதே போல் திருமணம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள் எதுவும் பிரச்சனை இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு யாரோ ஒரு உதவி மூலமாக கண்டிப்பாக உங்களுக்கு வந்து திருமணம் சார்ந்த விஷயங்கள் ஈடேறுங்க. ஏன்னா ஏழில் ராகு இருக்கும்போது கண்டிப்பாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் இந்த ஒரு வருஷத்துக்குள்ளே கண்டிப்பாக நடக்கும். அதுவும் இந்த மாதத்துலேயே உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிரும். கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே நீங்கள் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்கள் செய்வீங்க. அது கண்டிப்பாக தை மாதத்தில் உங்களுக்கு திருமண தடைகள் நீக்கக்கூடிய மாதமாக இருக்குது. யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லுவீங்களோ அவங்களுக்குலாம் இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்குது. ஏன்னா ராசிக்கு உங்களுக்கு பதிவுள்ள குரு இருக்கார். ஸோ குழந்தை பாக்கியத்தை கண்டிப்பாக கொடுத்துருவார். ஸோ தை மாதம் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு எல்லாமே நல்லா இருக்குது. சரிங்களா? ஏன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் செஞ்சு முடிச்சிருவீங்க. சரியா? யார் யாரெல்லாம் உங்களை எதிர்த்தாங்களோ, யார் யாரெல்லாம் உங்களை வந்து உங்களை வந்து இது பண்ணாங்களோ, அவங்கள மாதிரி வாழ்ந்து காட்டணும்னு நினச்சிங்களோ அவங்கள மாதிரி வாழ்ந்து காட்டக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். இந்த மாதத்தில் புதிய முயற்சிகள், புதிய ஒரு தொடக்கங்கள், தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள்லாம் உண்டு. ஏன்னா ஆறாம் பாவங்கிறது உங்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும். வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய மாதம் தான் இந்த இந்த மாதம். ஏன்னா ஆறில் சூரியன் இருக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக வேலைகள் கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் யார் எதிர்பார்த்தாலும் சரி, அதே போல் ஏதோ ஒரு வகையில் ஒரு வேலை வேணுங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் வந்து வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். அதுபோல் உங்கள் ஜா ஜாதகத்தில் தசாபுத்தி நமக்கு நல்ல நேரம் வந்துருச்சா, என்ன என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன கிரகம் தசாபுத்தி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கேற்ற போல் நீங்கள் வேலை, அதுக்கு ஏற்றாற் போல் உங்கள் முடிவு எடுங்க. கண்டிப்பாக இந்த மாதம் உங்களுக்கு எல்லா விஷயமும் நடக்கும். அதே போல் இந்த மாதம் தைப்பூசத்துக்கு கண்டிப்பாக முரு அருகில் உள்ள முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்கள் சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மலை மீது உள்ள முருகன் கோயில் நீங்கள் போகிறது மிகச்சிறப்பு. எங்கே இருந்தாலும் சரி மலை மீது உள்ள முருகன் கோயிலுக்கு போங்க. அதே போல் அப்படி போக முடியல சாமினா கூட பக்கத்தில் ஏதாவது முருகன் கோயிலில் தைப்பூசத்துக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் தீராத பிரச்சனாலும் கண்டிப்பாக அந்த மாதம் வந்து தீர்ந்து போயிடும். ஸோ இந்த தை மாதம் சிம்ம ராசிக்கு நீங்கள் வெற்றியை, அதாவது எதிரியை அளிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்குங்க. கண்டிப்பாக எதிர்த்தவங்க உங்கள்கிட்ட சரணடைஞ்சிருவாங்க, எதிர்த்தவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, எதிர்த்தவங்க தப்பாக உணர்ந்து உங்களுக்கு வந்து அனுகூலமாக நடக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். ஏன்னா சிம்ம ராசி எப்போவுமே நீங்கள் வந்து எதுலையுமே நாம் தனியாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, ஒரு தனியான சிறப்பு மிக்கவராக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதே போல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு சிம்ம ராசிக்கு உண்டு.